ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா இந்த மாதிரியான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ தான் வந்தது. பட் சில வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த மசாலாவுமே இல்லை. கறி குழம்புன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற மசாலாவை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி நம்ம கடையில் இருக்கிற எந்த ஒரு மசாலாவையும் வந்துட்டு யூஸ் பண்ணாமல் வீட்டு மசாலாவை சேர்த்திட்டு கரம் மசாலா இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக மட்டன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா கீ ரைஸ், வெறும் ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் இட்லி, இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகுங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் கடையிலேருந்து மட்டன் மசாலாவோ இல்லை கரம் மசாலாவோ நீங்கள் வாங்கவே மாட்டீங்க. அண்ட் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் பண்ணுறப்போ உங்களுக்கு அந்த குழம்போட அந்த ஒரு நேச்சுரல் அந்த ஒரு டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாங்க இந்த வீடியோவில் அந்த மாதிரி ஒரு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த குழம்புக்கு நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிலோவில் எலும்பு, கறி, அதுக்கப்புறம் கொழுப்பெல்லாம் சேர்த்து ஒரு கிலோவில் வாங்கியிருக்கேன். எப்போவுமே மட்டனுக்கு வந்துட்டு கொஞ்சம் கொழுப்போடு வாங்கினீங்க அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இது கூட சேர்த்திட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக குக்கரில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டே ரெண்டு பிரிஞ்சலையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக தாளிக்கிறதுக்காக சின்னதாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இல்லை பெருசாக இருக்குன்னா பாதி பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நாம் ஃபஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா மல்லித்தலையும் பெரிய வெங்காயம் பேஸ்ட்டு, அதை இது கூட சேர்த்திட்டு நல்லா கிளறிக்கலாம். வெங்காயத்தோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காவை பொடிச்சிட்டு அதை வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த குழம்புக்கு நீங்கள் இந்த பவுடரை மட்டும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இதுவே நீங்கள் கடை மசாலாலாம் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு டேஸ்ட் கிடைக்காது, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு தான் கிடைக்கும். அதனால் கடை மசாலாவை அவாய்ட் பண்ணிவிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காவை மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணி செய்யும்போது அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளியும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த மசாலா ஐட்டம்ஸோடைய அந்த பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். அடுத்ததாக நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்க அந்த மட்டனை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவில் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா மட்டனை இந்த மசாலாவில் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டு வேக விடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம், சின்ன சின்னதாக கட் பண்ணி. அது கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்து அதையும் சேர்த்திட்டு இதை நல்லா மையாக அரைச்சிட்டு இப்போ இந்த குழம்புல கொட்டிடலாம். தேங்காவையும் தக்காளியும் அரைச்சிட்டு அதை ஆட் பண்ணிவிட்டு குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்தா அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கோங்க. நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, அட்டகாசமான மட்டன் குழம்பு ரெடி. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், இதில் நம்ம வந்துட்டு ஃபுட் கலரோ இல்லை வந்துட்டு கடை மசாலாவோ எதுவுமே ஆட் பண்ணல. பட் இதை பார்க்கும்போதே பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு. நீங்கள் அதே மாதிரி இதை சாப்பிட்டீங்கனாலுமே பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் மட்டன் எடுத்திங்கன்னா குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.